தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆகஸ்ட் முப்பது சனிக்கிழமை சரியாக ஏழு முப்பது மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். நான் எப்போவுமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் இது. தமிழகம் மற்றும் புதுவையின் வானிலை அமைப்பையும் வரக்கூடிய நாட்களில் எந்த மாதிரி ஒரு வானிலை அமைப்பு இருக்கிறது அப்படின்றத பொறுத்து தான் நம்ம வந்து இந்த வானிலை அமை அந்த அறிக்கையில் பார்க்க போகிறோம். அதன் அடிப்படையில் நாம் அறிவித்தபடி அந்த மாத இறுதி நாட்கள் முதல் மழைப்பொழிவின் வெப்பச்சலன இடிமழையின் பரப்பளவில் கூடும். அதே போல் செப்டம்பர் மாத முதல் வார பகுதிகளிலும் மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது இருந்தது அப்படின்னு நம்ம அடி அறிக்கையில் சொன்ன அதன் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது நேற்றைக்கே பார்த்திங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் நேற்றைக்கு முன்தினம் இருந்ததை விட சற்று குறைவான பரப்பில் இருக்கும். ஆனால் மழைப்பொழிவு அவ்வப்பொழுது தொடரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் என்ற அடிப்படையில் நேற்றைக்கு பார்த்திங்கன்னா கோவை மாவட்டத்தின் சின்கோனா பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு நான்கு சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு கொடுத்தது. அதற்கு முந்தைய நாட்களில் நம்ம பார்த்தோம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது எட்டு ஒம்பது சென்டிமீட்டர் அளவுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ரேஞ்சில் ஒரு அதிகபட்ச ரெயின்ஃபாலாக கொடுத்துருக்கோம். கேரளாவை ஒட்டிய பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள்னு சொல்லலாம். இப்போ இந்த மாதிரி கொடுத்த நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் சரி, தெற்கு காற்றின் உள்ளீடின் காரணமாக தென் கடலோரத்தின் ஒட்டிய உட்புற பகுதிகள் ஆன சிவகங்கை, புதுக்கோட்டை, இடைமடம் பகுதிகளிலையும் சரி, ஈரோடு, நாமக்கல், சேலம் மேற்கு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு கொடுத்தது. வட மாவட்டங்களில் பெரிதளவுக்கு மழைப்பொழிவு ஏற்படுத்தலை. சென்னையின் ஓரிரு இடங்களில் ஒரு லேசான தூறல் துளி அப்படின்ற மாதிரி ஓரிரு இடங்களில் இருந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுத்த நிலை இன்றைக்கு பார்க்கும் பொழுது தென் மாவட்டங்களில், தென் உட்புற மாவட்டங்கள்லையும் சரி, தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு கொடுத்த நிலையில் தற்பொழுது நான் இந்த அறிக்கை பதிவு செய்யக்கூடிய இந்த நிலையிலே பார்க்கும் பொழுது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தென் மாவட்டங்களில் கடலோர பகுதி ஒட்டிய பகுதிகளில் ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களும் சரி, புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் சரி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவும், டெல்டாவின் உட்புற பகுதிகளில் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அமைந்து வருகிறது. குறிப்பாக அரியலூர், ஜெயங்கொண்டம் போன்ற பகுதிகள் அரியலூர் மாவட்டத்தின் பகுதிகளிலும் சரி, பெரம்பலூர் மாவட்டத்தின் பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தீவிர மழைப்பொழிவும், சேலத்தின் மேற்கு புறமாகவும் சரி ஆங்காங்கே அப்படின்ற ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கொடுத்து வருகிறது. இதுபோல் வட கடலோர மாவட்டங்களில் வரக்கூடிய மணி நேரங்களில் கண்டிப்பாக இன்றைக்கு ஒரு கனமழை வாய்ப்பாக ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் சரி, வட கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளில் இன்றைக்கு கனமழை வாய்ப்பு அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறது. இன்றைக்கு இந்த மழைப்பொழிவு கொடுக்கும் நிலையில் நாளைக்கு இதை விட இதை விட பார்த்திங்கன்னா சற்று கூடுதல் பரப்பில் வட மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவு இருக்கிறது. இதுக்கு இதற்கு பிறகு வரக்கூடிய மணி நேரங்கள்னு பார்க்கும் பொழுது அடுத்தடுத்த நாட்களில் இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா இந்த லாவோஸ் கம்போடியா வழியாக ஒரு நிகழ்வு வருதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த நிகழ்வு ஒடிசாவை ஒட்டிய கரையோர பகுதியில் நீடிக்கக்கூடிய ஒரு இப்போ உருவாக போகிறதுன்னு சொல்லலாம். இப்போ மத்திய இந்திய தரைப்பகுதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சியாக வட மாநிலங்களுக்கு ஒரு மழைப்பொழிவு கொடுத்து வருகிறது. அதே வேளையில் வங்கக்கடலின் ஒட்டிய ஒடிசா கடலோர பகுதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சியாக உருவாக பெற்று இது வரக்கூடிய அந்த ஒரு நிகழ்வோடு இணைய பெற்று வரும்பொழுது நமக்கு எந்த மாதிரியான ஒரு கிழக்கு கா அதாவது தென்மேற்கு காற்று ஈர்ப்பு எப்படி இருக்கும் அப்படின்றத பொறுத்து தான் நமக்கு மழைப்பொழிவு இட அமைப்பு மாறி மாறி அமையும். இப்போ இருக்க அமைப்பின்படி பார்க்கும் பொழுது கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளில் மழைப்பொழிவு அமையப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா மேற்கு காற்றின் வந்து சற்று வேகம் கூடுதலாக இருக்கும் பட்சத்தில் அது கடலோரத்தில் வந்து குவிய செய்து அப்போ மாலை வேளையில் அந்த கிழக்கு காற்றின் வருகை வந்து எந்த அளவுக்கு சந்திப்பை ஏற்படுத்தி அது மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்றது அது அன்றைய வானிலை காற்றின் அமைப்பை பொறுத்து தான் அமையும். இப்போ இப்படி ஒரு அமைப்பு இருக்கிறது. இந்த நிகழ்வோடு இரு நிகழ்வுகள் இணைய பெற்று அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா மேற்கு வடமேற்கு திசையாக உட்புற தமிழகத்தில் சாரி உட்புற இந்திய பகுதிகளில் தரைப்பகுதிகளில் நிலவி அது மழைப்பொழிவை அவ்வப்பொழுது தீவிரப்படுத்தி வைத்திருக்கும் வட மாநிலங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி. இப்படி ஒரு வானிலை அமைப்பு இருக்கும் சூழ்நிலையில் இன்றைக்கு கனமழையாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொட்டி தீர்க்கும் ஒடி ஓரிரு இடங்களை ஒதுக்கி ஒதுக்கி இது வந்து ஒதுக்குதல் குறை ஒதுக்குதலுக்கு இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு தான். ஏன்னா வெப்பச்சலன இடி மழைன்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். பெய்யக்கூடிய இடங்களில் வலுத்து அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு நாளை இன்றை விட சற்று கூடுதல் பரப்பு வட மாவட்டங்களில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. தமிழகத்தின் ஒட்டுமொத்த தமிழகம் மற்றும் புதுவை புதுவையில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும். காற்று பகுதிகளுக்கு அறவே சற்று வாய்ப்பு குறைவுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றை எல்லாமே கொண்டு போய் தமிழகத்தின் உட்புற பகுதிகளில் குவிய செய்கிறது. ஸோ அதன் காரணமாக நமக்கு அந்த இடத்துல நமக்கு ஒரு மழைப்பொழிவு இல்லை. ஏன்னா மழைப்பொழிவு உருவாகக்கூடிய இடங்கள்னு பார்க்கும் பொழுதே அங்கே தான் மேற்கிலிருந்து உருவாகி கிழக்கு வருகிறது. ஆனால் அந்த காற்று பகுதிகளை தாண்டி அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. இப்போது இங்கே ஒரு லோ ப்ரெஷர் ஏரியா வளிமண்டல சுழற்சியாக தமிழகத்தில் நீடிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் நமக்கு வந்து ஒரு சாதக சூழ்நிலை ஏற்படுத்தி வருகிறது. வரக்கூடிய மணி நேரங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தமிழகத்தில் மழை அமையப்பெறும். நாளை இன்றை விட சற்று கூடுதல் பரப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். வட மாவட்டங்களில் குறிப்பாக வடகடலோர பகுதிகளுக்கு இன்று மழைப்பொழிவு காத்திருக்கிறது. வானிலை ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக நம்ம அறிவிப்போம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.